சிறிய விஷயத்தை ஒரு பெரிய திட்டமாக மாற்றி அதை துல்லியமாக செயல்படுத்துகின்ற ஒரு நபர் அப்படின்னு நாம் சொல்ல முடியும் உங்களுக்கு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதியில் காங்கிரசுடைய ஆட்சி முடிகிற தருவாயில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி உங்கள் பணம் உங்கள் கையில் ஆப்கி பைசா ஆப்கி ஹார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான திட்டமாக நடந்து கொண்டு இருப்பது அதுதான் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் இதை பயனாளிகளுக்கு அவர்களுடைய பணம் அவர்கிட்ட கொண்டே சேர்க்குறோம் உங்கள் பணம் உங்கள் கையில் அப்படின்னு சொன்னாங்களே பயனாளிகளுக்கு பேங்கில் அக்கௌண்ட் இருந்ததா அது கடைசி காங்கிரஸ் கையைக்கு தான் போச்சு காங்கிரஸ் கை இல்லையா அதுக்கு போச்சு ஆகவே அந்த மாதிரியாக எதையுமே திட்டமிட தெரியாது திசை தெரியாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருந்த நேரத்தில் பதினைந்து நாட்களுக்குள் இருபத்தி ஏழு கோடி வங்கி கணக்கு பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தின் மூலமாக இன்றைக்கி அதுவே ஐம்பத்தி மூணு கோடி அக்கௌண்ட்டாக மாறியிருக்கு இதில் அறுபது சதவீதம் தாய்மார்கள் பேரில் இருக்கக்கூடிய வங்கிக் கணக்கு ஆகவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை துல்லியமாக திட்டமிட்டு செய்வதன் மூலம் வெற்றிகரமாக மாற்றுகின்ற நம்முடைய மாண்பகம் பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த தினம் அது நாம் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி தர விஷயம் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட தலைவர் திரு விஜயானந்த் அவர்கள் பொதுச்சா விஜயகுமார் அவர்கள் வழக்கறிஞர் அணியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு சௌந்தரராஜன் அவர்கள் நம்முடைய அலுவலக செயலாளர் திரு சந்திரன் அவர்கள் திரு வீர திருநாவுக்கரசு அவர்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த தையல் மிஷின் கொடுக்குறாங்கன்னா அதையும் செலக்ட் பண்ணணும் சேவை காரியம்னா ஏன்னா மாண்பு பிரதமர் இதுலேயும் இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து நாம் உற்பத்தி செய்வது லோக்கலி ஆனால் அதை மார்க்கெட் பண்ணுறது குளோபலி அதனால் நாம் உள்ளூரை பற்றி சிந்தித்து அங்கே உற்பத்தி செய்து சர்வதேச சந்தையில் நாம் விற்பனை செய்யணும் என்கின்ற ஒரு கற்பனையை ஒரு செயல் திட்டத்தை நமக்கு மக்கள் முன்பாக வைத்தார் கொரோனாவில் ரொம்ப சிக்கலாக இந்த நாள் இருக்கும்பொழுது தான் ப்ரொடியூஸ் லோக்கலி மார்க்கெட் குளோபலி என்கின்ற திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது அதனால் தாய்மார்கள் சிறு தொழிலின் மூலமாக பெரிய உயரங்களை தொட முடியும் அப்படிங்கிறதுனால நம்முடைய மாவட்ட தலைவரும் மற்ற நிர்வாகிகளும் தையல் மிஷின் கொடுக்க முடிவு செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா ஆகவே இந்த இதை பெற்று கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவரும் இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தினுடைய வருவாயை உயர்த்தி நீங்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் முத மதிமுக ஒழிச்ச யாருன்னு அவர் சந்தித்தார்களாக சந்தோஷமா இருக்கும் அவர் ஒரு காலத்தில் கட்சி ஆரம்பித்தப்ப திராவிட முன்னேற்ற கழகம் மிரண்டு போயிருந்தது எட்டு வலிமை மிக்க மாவட்ட செயலாளர்கள் பூரா மா மீனாட்சி சுந்தரத்துலேருந்து செஞ்சி ராமச்சந்திரன் இருந்து கோயம்புத்தூர் கண்ணப்பன் இருந்து ஏழுமலை இந்த மாதிரியாக எட்டு பவர்ஃபுல் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் ஆஃப் டிஎம்கே வைகோட்டை போனாங்க இன்னைக்கு அந்த கட்சி எங்கே இருக்குது காணா போச்சு ஆகவே உங்களை நீங்களே அழிச்சிக்கும் பொழுது எங்களுக்கு ஏது வேலைன்னு கேட்குறேன் நான் அதனால் வைகோவின் கற்பனைக்கு நல்ல வளமாக இருக்குது அதுக்காக அவருக்கு பாராட்டு கொடுத்துருக்கு கணக்கு சொல்லியிருக்காங்க ஆமாம் இல்லை அவ்வளோ பேர் இப்போ ஒரு வீட்டில் கூட ரெண்டு பேர் மூணு பேர் வாங்கியிருக்கலாம் இல்லையா ஒரு நிதி அமைச்சர் கொடுத்துருக்கிற டேட்டாவை கொஸ்டின் பண்ண நமக்கு என்ன விசிடம் இருக்கு வேணும்னா வெரிஃபை பண்ணுவோம் நெட்டில் போய் யூ ஹவ் வாட் எவரி ரைட் அவங்களே சொல்லிட்டாங்க இல்லையா வரு அவங்க ஏற்கனவே சொல்லிருக்கிறது என்னா இப்போ ஒருத்தர் வந்து முதுராவில் லோன் வாங்குறார் மேக்ஸிமம் டென் லேக்ஸ்ன்றது இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் ஆகிருக்கு அந்த டென் லேக்ஸ் அவர் ரெண்டு வருஷத்தில் ரீபே பண்ணிவிட்டு திருப்பி வாங்குறார் ஸோ டோட்டல் பேங்கில் இந்த லோன் வாங்கின கணக்கு தான் சொல்லியிருக்காங்க அதனால் நீங்கள் வாக்காளர் எவ்வளவு என்ன கணக்கு அப்படிங்கிறது இல்லை தே ஹாவ் ரீபெய்டு ஏன்னா இப்போ ஐம்பது ரூபா வாங்கலாம் சிசு அந்த ஐம்பதுனாயிரம் ரூபா வாங்கி அவர் பத்து மாதத்தில் ரீபே பண்ணியிருக்கலாம் திருப்பி அடுத்த கடன் வாங்கியிருக்கலாம் ஒருவரே ரெண்டு மூணு தடவை ஒரு வீட்டுக்கு ரெண்டு மூணு பேருங்கிறது மட்டும் இல்லை ஒருவரே ரெண்டு மூணு தடவை வாங்கியிருக்க முடியும் அதைத்தான் அவர் சொல்லியிருக்காருங்கிறத இந்த காலகட்டத்துக்குள்ளே அது நடந்திருக்க டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்குது இத்தனை லோன்ஸ் இத்தனை லோன் பேங்கில் நீங்கள் கணக்கு பண்ணால் இப்போ நான் முதல்ல ஒரு லோன் வாங்குகிறேன் க்ளோஸ் பண்ணிட்டேன் அடுத்த லோன் வாங்குகிறேன் அவங்க இந்த ஸ்கீமில் நாங்கள் இவ்வளவு லோன் கொடுத்துருக்கோன்னா எனக்கு ரெண்டு லோன் கணக்கு வரும் அந்த மாதிரி டோட்டல் லோன்ஸ் டிஸ்பர்சட் அஞ்சு ஆறு கோடி பேருக்கு ஆ அஞ்சு புள்ளி ஆறு லோன் அஞ்சு புள்ளி ஆறு கோடி அக்கௌண்ட்டு அஞ்சு புள்ளி ஆறு கோடி பேருக்கு தான் அதில் பயனடைந்தவர்கள் அஞ்சு புள்ளி ஆறு கோடி பேர் மூணு அஞ்சு புள்ளி ஆறு கோடிங்கிறது கணக்கு அக்கௌண்ட் ஐம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னா நான் அந்த இது ஐ ஆடிட்டிங் பேங்க்ஸ் அது என்னன்னு சொன்னால் டோட்டல் அக்கவுண்ட்ஸ் இது வரைக்கும் எவ்வளவு இந்த ஹெட்டில் கொடுத்துருக்கு லோன் டிஸ்பேஸ் ஆகிருக்குன்னா அது எல்லாமே கணக்கு வரும் எனக்கு மூணு லோன் கொடுத்தா கூட மூணாக கணக்கு வரும் நீங்கள் இது இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறக்க இடம் இந்த இடம் இல்லை நான் என்ன சொல்கிறேன் அயோத்திய ராமஜென்மபூமி பிரச்சனையில் அங்கே ராமர் கோயில் தான் வரணுமான்னு ஒத்த கேள்வி கேட்டு நாம் இந்த நாட்டில் கருத்துக்கணிப்பு இருந்தால் எண்பது சதவீதத்திற்கு மேல் மக்கள் கோவில் தான் ஓட்டு போட்டிருப்பாங்க ஆனால் பிஜேபி எண்பது சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கா அப்படின்னு கேட்க முடியாது அதுக்கு அதுக்கு வராத ஓட்டுகள் ராம ஜென்மபூமிக்கு விரோதமானதுன்னு பேச முடியாது பல்வேறு காரணங்கள் உள்ளூர் வேட்பாளர் பிடிக்கல இல்லை உள்ளூர் வேட்பாளர் என் ஜாதிக்காரர் இல்லை உள்ளூர் வேட்பாளர் என் ஜாதிக்காரர் இல்லை அப்படியெல்லாம் நினச்சும் மக்கள் ஓட்டு போடுவாங்க அதனால் நீங்கள் இந்த இல்லை இல்லை நீங்கள் குண்டை மாத்திரையே எடுத்துக்கிறீங்க டூ மச் ஹேர் ஸ்பிளிட்டிங் இஸ் ஆல்வேஸ் பேட் என்ன அது டாக் படம் இல்லைங்க இல்லை அதுக்கு தான் சொல்கிறேன்னா மாதம் அஞ்சு கிலோ அரிசி ஒரு நபருக்கு ஒரு கிலோ பருப்பு கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்ட் இட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்ட்ரல் ஸ்பான்சர்டு ஸ்கீம் அதனால் ரேஷன் கடையில் வந்து மோடி படத்தை வைக்கணும் வந்து ஸ்டாலினோட ப படம் போட்ட பையி கருணாநிதி படம் போட்ட பையெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு மக்கள் அங்கே போய் சண்டையாக போடுவாங்க போட மாட்டேன் அதனால் நாம் வாக்குகளையும் இதையும் கம்பேர் பண்ண வேண்டாம் முன்னே இருந்ததை விட இன்றைக்கி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எண்பது லட்சம் ஓட்டுகள் வந்திருக்கு நம்மளை விட ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஒரு இருபது லட்சம் கூட வந்திருக்கு தட் இஸ் ஆல் அந்த அளவுக்கு வளர்ச்சி நம்ம கரப்ட் ஆகிடும் எனக்கு அர்த்தம் புரியுது தமிழகத்திலேயே ஏன் நான் இந்தியாவிலேயே சொல்லுவேன் மிக மோசமான ஜாதிய கட்சி விசிக்கா தான் நீங்கள் அதுலேயும் அதுலேயும் நீங்கள் அவர் தலித் மக்கள் எல்லாருக்கும் பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருக்கும் தலைவரா இல்லவே இல்லை ஏன்னா தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் நாங்கள் பட்டியல் வெளியேறணும்னு சொல்கிறாங்க அவர்கள் திருமாவளவனுடைய எந்த கொள்கையும் ஏற்கலை சரி வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது அருந்ததியர் சமுதாயத்துக்கு ஒதுக்கீடு மூணு சதவீதம் கொடுத்தார் அது கடுமையாக இருக்கிறவர் திருமாவளவன் நீங்கள் பட்டியல் சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு மாத்திரம் தலைவராக இருந்துகிண்டு அவ்வளோ குறுகிய ஜாதிய பாதம் பேசின்னு இருக்கிறவர் இவர் மற்ற கட்சிகளையோ அல்லது பிஜேபியோ பேசலாமா பிஜேபி நேஷ்னல் பார்ட்டிங்கிறது இல்லை ஐம்பத்தி ஒன்றுல ஜனசங்கம் ஆரம்பித்த பொழுதே பாரதிய ஜனசங்கத்தில் எல்லா மத மக்களுக்கும் இடம் உண்டு அப்படின்னு எங்கள் விதிமுறையிலே இருக்கு அதனால இப்படி ஒரு நேஷனல் பார்ட்டியை பற்றி ஒரு சோ மோசமான ஜாதியவாதி பேசி இருக்கிறது எனக்கு ஆச்சரியமாகு அதாவது திருமாவளனுடைய இந்த கோரிக்கை நியாயமானது சரியானது அப்படிங்கிறது என்னோட கருத்து ஏன்னு சொன்னால் நாங்கள் எப்போவுமே வறுமனை பேசுகிறவர்கள் இல்லை செயல்படுத்துபவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம் ஒன்று தமிழ்நாட்டில் ஒரு வாதம் என்ன வைக்கப்படுது இந்த திரவிடியன் ஸ்டாக்னால் கூட்டணி அரசாங்கம் ஸ்டேபிளாக இருக்காது ஆனால் சென்டர்லேயே தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் கூட்டணி ஆட்சி அஞ்சு வருஷம் இருந்து நிரூபித்து காட்டியிருக்கோம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பத்தொம்போதில் எங்களுக்கு பெரும்பான்மை இருந்த காலகட்டத்திலும் நாங்கள் கூட்டணி இருந்த அனைத்து கட்சிகளோடும் அதிகாரத்தை பகிர்ந்து இருக்கிறோம் ஆகவே செஞ்சு காட்டியிருக்கோம் அதன் அடிப்படையில் பார்த்தா நியாயமாக திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கூட்டணியில் யார் யார் போஸ்டர் படமெல்லாம் போஸ்டரில் ஒட்டி ஓட்டுக்கிட்டாங்களோ யாரெல்லாம் அவங்க கூட்டணி தலைவர்களாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் மந்திரி சபையில் சேர்க்கணும்னு கோரிக்கை வந்தால் அது நியாயமானது நாங்கள் செஞ்சு காட்டியிருக்கிறதுனால அதை ஆதரிக்கிறேன் நான் பிஜேபி லீடர்ஸை வாழ்த்து தெரிவிக்கலேன்னு சொன்னாங்களா இல்லை அவர் வாழ்த்தே தெரிவிக்கலன்னு நீங்களும் ஒத்துக்கிறீங்களா நீ அது ஒத்துக்கிறீங்க ஆ அதனால அவர் எதனால் செய்யலைன்னு தெரில செய்யாது தவறு தான் இது பெரும்பான்மை சமுதாயத்தை காயப்படுத்துகின்ற விஷயம்தான் சொல்கிற உரிமை பிஜேபிக்கு இருக்கா இல்லையா இருக்கு ஒரு விஷயங்க செப்பு மொழி பதினெட்டு உடையால் எனில் சிந்தனை ஒன்று என்கின்ற பாரதியின் கவிதைகளை வேதமாக ஏற்றிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் ஆனால் இந்த திரவிடியன் ஸ்டாக்கு தமிழுக்காக ரொம்ப வெளியில் கூச்சல் போடுறவங்க வீட்டுக்குள்ளே வேற மொழி பேசுகிறவங்களா இல்லையா வேஷதாரிகள் சரி அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் பிரதானமான சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் நடத்துறது யார் ஆற்காடு வீரசாமி துரைமுருகன் இவங்க குடும்பம்லாம் முதல்வர் ஸ்டாலினோட மகள் வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூல் இவங்க ஒரு பக்கத்தில் பண சம்பாதிக்க சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவாங்க சரி என்னோட சிம்பிள் கொஸ்டின் இதை நீங்கள் ஊடக நண்பர்கள் எனக்கு கொஞ்சம் உதவி கூட செஞ்சால் நான் வரவேற்பேன் நன்றி உள்ளவனாக இருப்பேன் சென்னையில் இரநூறு கார்பரேஷன் வார்டு இருக்குது அந்த இரநூறு கவுன்சிலர்ஸ் டிஎம்கே எம்டிஎம்கே பிசிகா இதில் தான் அதிகமாக இருக்குது காங்கிரஸ் அவங்க யாராவது அவங்க குழந்தைய இருமொழி கொள்கைன்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்களா நீ படிக்க வைக்கலைன்னா நான் கேட்குறேன் உன் வீட்டுக்கு மும்மொழி தமிழ் நாட்டுக்கு இருமொழியா என்ன ஹிப்போக்ரஸி என்ன போலித்தனம் என்ன அயோக்கியத்தனம்னே கேட்குறேன் நான் அதனால் இந்த திராவிடியன் ஸ்டாக்கு இந்த திமுகவை ஆதரிக்கிற யாராக இருந்தாலும் அது லெட் இட் பி எனிபடி ஹூ சப்போர்ட்ஸ் டூ லாங்குவேஜ் ஃபார்முலா தங்கள் குழந்தை சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறத நாளைக்கு காலையில் டிசியை வாங்கி அதுகளை சமச்சீர் கல்வி கூடத்தில் சேர்க்கணும் உங்கள் குழந்தை மொழி படிக்கும் நாலு மொழி பிடிக்கும் ஆனால் என் ஏழை விவசாயி தொழிலாளி தமிழன் குழந்தைய படிக்க வைக்க முடியாதா இந்த வேடதாரிகளை தோல்றித்து காட்டாமல் பாரதிய ஜனதா கட்சி விடாது அது யாராக இருக்கட்டும் இரு மொழின்னு பேசுகிறவங்க குழந்த பூரா எந்த ஸ்கூலில் படிக்கிறதுன்னு அவங்க வீட்டு வாசலில் போர்டு எழுதி வைப்போம் எந்த தலைவராக இருக்கட்டும் இல்லை அதான் சொல்கிறேன் ஆதரிக்கிறாருன்னா இதை சொல்லுவாரா அவர் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இருமொழி பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கணும் சிபிஎஸ்சியில் படிக்கப்படாது மூணாவது மொழி படிக்கப்படாது ஹிந்தியை கண்ணால் கூட எழுத்த பார்க்கப்படாது சொல்லுவாரா சொல்லலைன்னா இட்ஸ் இட் நாட் ஹிப்போக்ரட்டிக்கல் நீங்கள் சொல்லுங்கள் அவர் சொல்ல வேண்டாம் எனக்கு அதான் சொல்கிறேன் எங்கே வேணா இருக்கட்டும் நீங்கள் சமச்சீர் கல்வி கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த பாடத்திட்டத்தை ஏற்றுக்காதவர் என்னை பொறுத்தவரை ஹிப்போக்ரேட் அவ்வளோதான் தேங்க்யூ சென்னை டி நகரில் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்கள் சென்ற அந்த காட்சிகளை பார்த்தும் தொடர்பான முழுமையான விவரங்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்